நிகழ்ச்சிக்கு நீங்கள்லாம் வந்திருக்கிறீங்க. அதையும் உங்களுக்கும் நான் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நமக்கு இந்த பகுதிக்கு ரேஷன் கடை பிரிச்சே ஆகணும்னு சொல்லி வந்து செய்யும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா கடும் முயற்சி எடுத்து ஒரு வாடகை கட்டடத்தில் முன்னாடி அந்த மேட்டில் சாயந்தர நேரத்தில் நம்ம இந்த கடத்தை கடையை திறந்தோம். திறக்கும் போதும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய மகிழ்ச்சி, ஆரவாரம், உங்களோட சந்தோஷம் எல்லாமே ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. அதே போல் அன்னைக்கு வாடகை கட்டடத்தில் தான் நம்ம திறந்தோம். அந்த கடைக்கு வாடகை கொடுத்தீங்களா இல்லையான்னு கூட எனக்கு அந்த வீட்டுக்கு கொடுத்துருக்கீங்களான்னு தெரியல. ஆனால் அந்த ஒரு சட்டமன்ற உறுப்பினர் என்னன்னா அந்த பகுதிக்கு தேவையான கடை பிரிக்கணும். பிரித்த உடனே அந்த வாடகை கட்டடத்தை அங்கே இல்லாமல் அரசாங்க கட்டடம், இது அரசாங்கத்தோட சொந்த கட்டடமாக மாற்றணுன்றது ஒரு எம்எல்ஏவோட என்னோட முயற்சி. ஆக இந்த நிகழ்ச்சியெல்லாம் நீங்கள் இப்போ வந்து கலந்துக்கிறீங்கன்னா நான் உங்களை பாராட்டுறேன், பெருமைப்படுறேன். குறிப்பாக நம்முடைய தமிழ்நாடு அளவில் சட்டமன்றத்தில் கூட்டுறவுத்துறை சார்ந்த அதிகமான பகுதி நேர ரேஷன் கடை பிரிக்கணும்னா முதல் பத்து இடத்துல நான் முதலாக வருவேன். காரணம் பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய முப்பது கடை முப்பத்தி ரெண்டு கடை நான் பகுதி நேர ரேஷன் கடை இப்போ பிரிச்சிருக்கிறேன். துறை சார்ந்து இந்த கூட்டுறவுத்துறையில பகுதி நேர கடை பிரிக்கணும் சார், தகுதி உடைய கடை எதனா இருக்குதா பாருங்க, பிரித்து கொடுக்குறேன் அப்படின்னு சிஎஸ்ஆர் கிட்ட சொன்னா அதற்கு உடனடியாக அந்த ஏ ரிஜிஸ்டர் எடுத்து சேல்ஸ்மேன் கிட்ட பார்த்து எந்த கடை யார் யார் குடும்பத்தை வந்து இந்த கடையில் வாங்குற மாதிரி பண்ணணும், குணிச்சியில் எந்த கடையை பார்க்கணும்னு சொல்லி விரைவாக முடிச்சு கொடுக்கறது சட்டமன்ற தொகுதி அளவில் தர்மேந்திரன் சிஎஸ்ஆர் தான்.
அண்ணா அந்த மீட்டிங்கில் இருக்கிறேன், ரெண்டு நிமிஷம் கூப்பிட்றேண்ணா. திருப்ப திருப்பத்தூர்ண்ணா.
சேகர் அண்ணன்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லுவேன், அண்ணா கடை பிரிக்கணும்.
சரிண்ணா.
இந்த கிழக்கு வதனவாடியிலேருந்து அரவமற்ற கிழக்கு அரவமற்றப்பள்ளியா சார், பல பூபதி அவர் இருக்கிறார், அரவமற்றப்பள்ளிக்கு பிரிக்கணும். அதுவும் இந்த வாரத்தில் இன்னும் ரெண்டு நாளில் திங்கள் செவ்வாயில் ஆர்டர் ஆகிடுது. எந்த ஒரு நிகழ்வு சொன்னாலும் சேகர் அண்ணனை பொறுத்த வரைக்கும் உடனே அதை ஃபைல் ரெடி பண்ணி எனக்கு ஒரு காப்பி கொடுத்துருவாரு, சிஎஸ்ஆர் கிட்ட ஒரு காப்பி கொடுத்துருவாரு. ஆக இந்த மாதிரி அதிகாரிகள் வந்து வேகமாக சுறுசுறுப்பாக ஒரு சட்டமன்ற உறுப்பினருக்கு ஒத்துழைப்பு கொடுக்கறதுனால தான் இந்த மாதிரி திட்டங்கள் எல்லாம் கிராம பகுதியில் இன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் சென்னையில் கூட இருந்திருக்கணும். ஆனால் இது மூன்றாவது நிகழ்ச்சியாக நான் இங்கே கலந்துன்னு இருக்கிறேன். ஆக ஒரு தொகுதியில் சார்ந்த எம்எல்ஏ வந்து என்ன செய்யணுமோ, எதுக்காக உழைக்கணுமோ அதை விட நான் கூடுதலாக தான் இந்த சட்டமன்ற தொகுதிக்கு என்னோட உழைப்பை செலுத்தின்னு இருக்கிறேன். பார்த்தீங்கன்னா என்னோட திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதின்னு ஒட்டுமொத்தமாக எடுத்துக்கிட்டா வளர்ச்சி அடைந்த தொகுதின்னு தான் நான் சொல்லுவேன்.
அண்ணா அண்ணா குனிச்சில் இருக்கிறாருண்ணா.
காரணம் பக்கத்தில் இருக்கிற ஊத்தங்கரையாக இருந்தாலும் சரி, இப்போ வேற எந்த பர்கூர் தொகுதியா எந்த தொகுதியை விட அதிகமான சாலை பணிகள் எல்லாம் நடந்திருக்கிற ஒரே தொகுதி திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதி தான். என்ன ஒரு திட்டமாக காக்கங்கரை ஏரிக்கு தண்ணி ஏற்றுன்னு வரணும்னா இந்த பட்ஜெட்ல கேட்டால் அதுக்கு எனக்கு ஃபண்டு கொடுத்துக்கிறாங்க. பிடி ஆஃபீஸ் கட்டடம் கேட்டேன், அதுக்கு ஃபண்டு கொடுத்துருக்குறாங்க. எண்ணற்ற திட்டங்கள். தமிழ்நாடு முதலமைச்சர் பெண்களுக்கான ஆட்சி செய்கிற முதலமைச்சர். நாடாளுமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா இந்த குணிச்சி பஞ்சாயத்துல பெண்களோட ஓட்டு தான் அதிகம்.
ஹலோ. ம்
உதயசூரியன் போட்ட சின்ன ஓட்டு பார்த்தீங்கன்னா தாய்மார்கள், சகோதரிகள், அக்காக்களோட ஓட்டு தான் நம்முடைய உதயசூரியன் சின்னத்துல அதிகமாக விழுந்துருந்துச்சு.
ம் இல்லைடா. ஆ இல்லை, இரு, ஒரு நிமிஷம் இரு, பண்ணுறேன்.
ஆக பல்வேறு திட்டங்களை தொடர்ச்சியா நாங்க வந்து வந்து மேல செய்யறதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஒத்துழைப்பு.
ஒரே செகண்ட் இரு.
ஆக எந்த ஒரு திட்டமாக இருந்தாலும் குணிச்சி ஊராட்சி பகுதிக்கு நான் சட்டமன்ற உறுப்பினர்ன்ற முறையில் அதிகமாக செஞ்சிருக்கிறேன். கடந்த முறை எத்தனையோ ஏடிஎம்கேவில் கூட எம்எல்ஏ இருந்திருப்பாங்க. இவ்வளோ ரோடு போடல, இவ்வளோ ஸ்கூல் பில்டிங் கட்டல, மாட்டு ஹாஸ்பிட்டல் கேட்டீங்க கொடுத்து வாங்கி கொடுத்துருக்குறேன். நம்ம ஹைஸ்கூலுக்கு இருபது லட்சம் ரூபாயில ஒரு ஒர்க்கு கேட்டாங்க, அதை வாங்கி கொடுத்துருக்குறேன். சின்ன குணச்சிக்கு ஒரு ரேஷன் கடை கொடுத்துருக்குறேன். அண்ணா நகருக்கு ஜல்லியூருக்கு ஒரு ரேஷன் கடை, இங்கே ஒரு ரேஷன் கடை. எண்ணற்ற நிகழ்வுகளை வந்து அரசாங்கத்தோட திட்டம் அதிகமாக நம்முடைய மக்களுக்கு வந்து சேரணும். ஏன்னா எந்த ஆம்பளைங்களும் ரேஷன் கடைக்கு போகிறதில்ல. இருபது கிலோ அரிசியை நீ தான் தலை மேலே தூக்கின்னு வரணும், இல்லை இடுப்பு மேலே வச்சுன்னு வரணும். அந்த கஷ்டம்லாம் இவங்களுக்கு தெரியாது, இவ அவங்களுக்கு தெரியும், இவங்களுக்கு தெரியாது, எனக்கு தெரியாது. ஆக எண்ணற்ற திட்டங்கள் வந்து நம்ம தொடர்ச்சியாக இந்த பகுதிக்கு வருதுன்னா இந்த பகுதியோட மக்கள், ஊர் முக்கியஸ்தரெல்லாம் இருக்கிறாங்க பாருங்க, அவர்களோட ஒத்துழைப்பு, அரவணைப்பு, எங்கிட்ட பேசுகிற வந்து கேட்குற விதம், இது எல்லாமே தான் மீண்டும் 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 இந்த பகுதிக்கு குணிச்சிக்கு நாம் ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் தொடர்ச்சியாக சட்டமன்ற தொகுதி பூராமே நான் செஞ்சுன்னு இருக்கேன். ஆக வருகின்ற காலத்தில் எந்த ஒரு அரசாக இருந்தாலும் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த குணிச்சி ஊராட்சி பெரும் ஆதரவை தரும் என்ற ஒரு உறுதியினை தந்து இந்த நல்ல ஏற்பாடை ஏற்பாடு செய்த நம்முடைய குணிச்சி தலைவர் காலையில் தான் எனக்கு ஃபோன் பண்ணார். ஆனால் எனக்கு தகவல் சொல்லலை, எனக்கு கூட சொல்லலை, வா தலைவர் நாம போகலாம் அப்படின்னு தான் ரெண்டு பேரும் வந்தோம்.
நானும் அண்ணன் குமிச்சியில் எதனா மீட்டிங்களா?
கவுன்சிலருக்கும் சொல்லிச்சு. ஆக எண்ணற்ற திட்டங்கள் இருந்தால் திரும்ப திரும்ப இந்த பகுதிக்கு வந்து சேரும்.
ஒரு பத்து நிமிஷம் பத்து நிமிஷம் வண்டியில் வந்துடுவாங்க.
முழுமையாக முதலமைச்சர் பார்த்தீங்கன்னா நம்முடைய தேவையான அனைத்து திட்டங்கள், ஒரு புதுமை பெண் திட்டம், அதாவது மாதம் மாதம் காலேஜில் போய் சேர்ந்தா அந்த படிக்கிற பசங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாரு, பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாரு, பசங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாரு. காலை உணவு திட்டம், குறிப்பாக தாய்மார்கள்லாம் இருக்கிறீங்க, கிராம பகுதியில் நூறு நாள் வேலை திட்டம்னு ஒன்று நடக்குது. அட்டை வேலை நடக்குதா இல்லை ஏரி வேலை? பதில் சொல்கிறேன். இதுக்கு இந்த ஏரி வேலைக்கு மத்திய அரசாங்கத்தோட பிரதமர் நரேந்திர மோடின்னு ஒருத்தர் இருக்கிறார் தெரியுமா? அவரோட அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் நம்முடைய தமிழ்நாடு அரசுக்கு பணம் தரணும். ஆனால் அந்த ஏரி வேலை காசுக்கு காசு கொடுக்காத இருக்கிற தொகை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி முப்பத்தி நாலு கோடி ரூபாய். எவ்வளோ? நாலாயிரத்தி முப்பத்தி நாலு கோடி ரூபாய். அன்பு சகோதரிகள் தாய்மார்களுக்கு வர வேண்டிய காசு இன்னும் கொடுக்கல. அப்போ அந்த காசு என்ன? உங்களோட வேர்வை சிந்தி உழைச்ச காசு யார் தரல? பிரதமர் மோடி தரல. காலை உணவு திட்டம் நம்ம ஸ்கூல்ல போடுறோமா? காலை உணவு திட்டம் நம்ம கிராமத்துல கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிற பசங்கள்லாம் அந்த காலை உணவு திட்டம் வேகமா போயிட்டு இன்னைக்கு ஆர்வமா ஸ்கூல்ல செவ்வாய்க்கிழமைனா கிச்சடி, புதன்கிழமைனா பொங்கல், நான் மாத்தி சொல்றேன்னா என்னன்னு தெரியல, நாள் ஒண்ணுக்கு ஒரு ஒரு வகையான உணவுகள், காய்கறி உணவுகள், இதெல்லாமே முதலமைச்சர் கொடுக்குறாரு. அந்த திட்டத்துக்கு மத்திய அரசாங்கத்திலிருந்து தர வேண்டிய பிரதமர் மோடி தர வேண்டிய காசு ரெண்டாயிரத்தி இரநூறு கோடி தரல.
நீ பேசுகிற வாங்குற அத்தனை மளிகை செலவுலேருந்து பெட்ரோல்லேருந்து செல்ஃபோன்லேருந்து எந்த ஒரு திட்டமாக இருந்தாலும் ஜிஎஸ்டின்னு ஒரு வரி வாங்குறாங்க. ஜிஎஸ்டின்னு ஒரு மத்திய அரசாங்கம் தர வேண்டிய காசு ஒரு கோடியே அறுபத்தஞ்சு ஒரு ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் கோடி ரூபாய் நம்ம மத்திய அரசாங்கம் தரல. ஆக இத்தனை லட்ச கோடிகள் எது தராத இருந்தாலும் நம்முடைய முதலமைச்சர்.